கேட்டுகந்த மன்னனவள் மன்னனவள்
மன்னனவள்
சோதிடனிடமதிலே இடமதிலே
கெட்டு அந்த மன்னனவள் மன்னனவள்
அந்த மன்னனவள்
கூறுகின்ற இடமதிலே இடமதிலே
ஸ்ரீமன் மகாவிஷ்ணு வைகுண்டராய் அவதரித்து இனமேது என்பதையும் தெளிவுபட எடுத்துரைப்பாய். இனம் ஏது என்ன உரைத்து என உரைத்து
என உரைத்து.
தெளிவுபட எடுத்துரைப்பாய் எடுத்துரைப்பாய். மந்திரி, என்னை அழிக்க ஒருவன் பிறந்திருக்கிறான் என்று சொன்ன அவன் மனித உருவில எந்த இனத்துல பிறந்திருக்கிறான் அது அந்த ஜோசியத்துல தெரிகிறதோ?
ஆமாம். அப்படியா?
ஆமா மன்னா, தெய்வங்கள் எடுக்கும் அவதாரமே பூமியிலே உள்ளவர்கள் நன்மைக்காக பொறுமை குணமுள்ள குலமாகவும் உயர்வான பாரம்பரிய மிகுந்த குலமாகத்தான் இருக்கும். இதற்கு மேல் என்னிடம் கேள்வி கேட்டு தொல்லை கொடுக்காதீர்கள்.
ஓஹோ, பார்க்க முடியாது.
இப்படியெல்லாம் இனி என்ன எல்லாம் அழைக்கக்கூடாது.
ஏன்னா இதை விட தெளிவா பார்க்க முடியாது.
இதை பத்தி எல்லாம் என்கிட்ட பேசுனீங்கன்னா உங்களுக்கு சாஸ்திரமெல்லாம் பார்த்து நான் சொல்ல முடியாது.
ஆ ஆ முடியாது முடியாது,
ஆமா, எங்க எங்க எந்த குலம், இதை குலத்தை எல்லாம் பத்தி பேசக்கூடாது.
அதெல்லாம் பார்க்க முடியுமா?
சோதிடன் சொன்னதை ஏற்க மறுத்த மன்னன் நினைக்கின்றான்.
சரி.
ஸ்ரீமன் மகாவிஷ்ணு பூமியிலே பிறக்க ஒரு நெய்தி இருந்தால் உயர்குலத்தில் அல்லவா பிறந்திருப்பான்.
இருந்தால் நிச்சயமாக இல்லையா?
ஒரே சந்தேகமாவே இருக்கான்.
அதான் தானே பயந்துட்டான்.
சந்தேகத்துல பிறந்த பையன். ஆமா
ஏன்னா தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவர் யார் சாமி கும்பிடுவா?
ஆமா,
சாமி கும்பிடுறதுக்கே தெரியாதே.
உயர்குலத்திலே பிறக்காமல் தாழ்ந்த சாதியான சாணார் குலத்திலே அவதரிப்பான்.
முடியாது முடியாது, நம்ப முடியாது.
இன்னும் ஒரு நொடி விட்டு வைக்காமல் அவனை என் முன்னே நிறுத்த வேண்டும். மந்திரிக்கு கட்டளை போட்டுட்டான்.
இல்லையா? நினைக்கிறான். தாழ்ந்த குலத்தில் எப்பா அவங்க குளிப்பாங்களா? குளிக்கவே மாட்டாங்களே. அப்படி இப்படி சாமி குடும்பம் அந்த இடத்தில் சாமி வந்து அவதரித்திருக்கிறாரா?
அதெல்லாம் காலம் கடந்து விட்டது.
நம்ப முடியாத கதையப்பா
அவன் குளிக்க விட மாட்டான் ஐயா. களி மண்ணை ஆழ்ச்சியில அப்படிதான் இருக்கும்.
இல்லையா?
தண்ணி எல்லாம் அடைச்சி வச்சிருந்தான். போதுமா? அப்போது அங்கிருந்த யாதவ குலத்திலே சேர்ந்த பூவண்டர் என்பவர் சொல்லுகிறார், மன்னா, ஸ்ரீமன் மகாவிஷ்ணு 6 யுகங்களிலும் சக்திகளை கொண்டு மனித அவதாரங்களில் பல அற்புதங்களையும் செய்து தன்னை அழிக்க முடியாத சக்திகளை பெற்றவர் எனவே சாணார் குலத்தில் பிறப்பாரோ என்ற சந்தேகம் வேண்டாம்.
நம்ப வேண்டும். ஆமாம்.
அவரை பொறுத்தவரை பாட்டை பாடும் பாணனாக தோன்றுவார், பறையனாக தோணுவார், தூணிலும் தோன்றுவார், துரும்பிலும் தோன்றுவார்.
ஆமாம், சபாஷ்,
எந்த ஒரு உருவில் வேண்டுமானாலும் அவதரிப்பார் என்பதே உண்மை.
உண்மை.
இனி ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கிறதா?
கிடையாது கிடையாது, எந்த சந்தேகமும் கிடையாது.
இப்படி பூவண்டர் கூறியதை கூறியதை
ஆமா, கூறியதை
கேட்டிருந்த கலியரசன் கலியரசன்
பூவண்டன் கூறியதை கூறியதை
கூறியதை
கேட்டிருந்த கலிநீசன் கலிநீசன்
அழிவி வர உணராமல் வாய் தடுமாறி நின்றிடுவான். பூவண்டரை சிறை பிடித்து சிறை பிடிக்க
சிறை பிடிக்க
கட்டளையிட்டான் கலியரசன் கலியரசன்
பூவண்டரை சிறை பிடிக்க சிறை பிடிக்க
சிறை பிடிக்க.
கட்டளையிட்டான் கலியரசன் கலியரசன்.
இவ்வாறு பூவண்டர் சொல்ல தன் அழிவை உணர்ந்து கொள்ள முடியாத கலியரசனுடைய வாய் தடுமாறுகிறது.
ஆமா, ஐயோ,
3 பேரு சொல்றாங்க, தடுமாறதானே செய்வான்.
ஆமா,
மன்னமில்ல தடுமாறினாலும் கொஞ்சம் ஸ்ட்ராங்கா நிப்பான்.
நிக்கிறார் நிக்கிறார். என்னதான் இருந்தாலும்
அப்படியே தடுமாற அங்கு நின்ற பூவண்டரை சிறைபிடிங்கள் என்று கட்டளையிட்டான்.
போட்டுட்டாங்க. ஏன்னா நமக்கு எதிராக எல்லா செயல்பாடுகள் எல்லாம் இருக்குது. ஒருவேளை ஆட்சியே அவன் கையில போனாலும் போயிடும் நாளைக்கு, இல்லையா?
ஆமா,
நமக்கு இந்த அரண்மனையும் கிடையாது, அரியாசனமும் நமக்கு கிடையாது.
ஏன்னா நீங்க சாகா வரமுல்ல பெற்றிருக்கீங்க.
அதனால அந்த சாமியாரை பிடித்து வாருங்கள் இங்கே.
சேவர்களே, என்னை அழிக்க பிறந்திருக்கின்றானே, அவனை நான் பார்க்க வேண்டும்.
ஆமா,
உடனடியாக சிங்கமுக பல்லக்கை ரெடி பண்ணுங்க,
சரி, ஆகட்டும் ஆகட்டும்.
எடுத்து வாருங்கள் என்று கட்டளையிட்டார்.
சரி,
இதை கேட்ட கவுடனினும் படைத்தளபதி கூறினான், மன்னா, நீங்க ஏன் அவனை பார்க்க வர வேண்டும்?
என்ன?
அவன் என்ன அவ்வளவு பெரிய ஆளா?
அதானே.
நீங்க யாரு?
ஆமா ஆமா ஆமா,
மன்னன். அது எப்பொழுதும் மனதுக்குள் இருக்க வேண்டும். மன்னன் அவனை பார்க்க வரக்கூடாது.
வரக்கூடாது.
நான் போய் அவனை சிறைபிடித்து வரட்டுமா?
ஆகட்டும் ஆகட்டும்.
நான் அவனை உடனே சிறைபிடித்து வருகிறேன் என்று ஸ்ரீமன் வைகுண்டரை கைது செய்ய கொண்டு வர மாபாவி கவுடனானவன் கையிலே ஒரு கயறு கொண்டு படைகளை திரட்டி வருகின்றான்.
சரி, அப்படி
இதை அறியாமல் இருப்பார் ஐயா? வைகுண்டர் இதை அறிந்து நல்ல மக்கள் யார், கெட்டவர்கள் யார் என்று இப்பொழுது நான் பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும்.
அறிந்தவர்
உடனே என்ன செய்கிறார் பாருங்க ஐயா.
என்ன செய்கிறாரு?
முன்பு அவதரித்த பாற்கடலை பார்த்து ஓடினார்.
சரி.
அதை கண்ட நல்ல மக்கள் ஐயா சிவசிவா என்று அவர் பின்தொடர்ந்தாராம். ஆனா நீச பாவிகளோ அவன் கள்ளச்சாமி என்று எத்தனை நாள் இவனை நம்பியது வீணாக போய்விட்டதே, கள்ளச்சாமியார் என்று சொல்லி ஒதுங்கி நின்றார்களாம். கடலுக்குள்ளே சென்ற தந்தையாகிய ஸ்ரீமன் மகாவிஷ்ணுவிடம் இனி நடக்க வேண்டியவற்றை விஞ்சையாக பெற்று மீண்டும் தவம் இருந்த இடத்திலே வந்து அமர்ந்தார் ஐயா.
சரி.
கெட்டவமெல்லாம் ஒதுங்கிதான் இருக்கணும். அப்படியே வந்து அமர்ந்திருக்கப்பட்ட நேரத்திலே அந்த தாமரை பூர்பதியதிலே
சிவ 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 சிவம்
சுற்றி வளைந்த கௌடனவன்
அரகர அரகரம்
ஐயாவை சுற்றி நின்ற மக்களையும் மக்களையும்
அம்மா மக்களையும்
அடித்து அங்கே விரட்டிடுவான் விரட்டிடுவான். போடு போடு. ஆமா, அரச படைகளை அழிக்க வேணும்,
அழைக்க வேண்டும்
வெகுண்டெழுந்த மக்களிடம்
மக்களிடம்
கொண்டு வந்த கயிற்றாலை
எங்காலே
ஐயா உடம்பெல்லாம் கட்டிடுவாள்.
கட்டிடுவார்
கையில் இருந்த துப்பாக்கியால் துப்பாக்கியால்
அந்த துப்பாக்கியால்
உடம்பில் இடித்து அடித்திடுவான் அடித்திடுவான்.
கையில் இருந்த துப்பாக்கியால் துப்பாக்கியால்
கையில் இருந்த துப்பாக்கியால்
ஐயா உடம்பில் படுபடி இடித்திடுவார் இடித்திடுவார்.
தாமரையூர் பதியை சுற்றி வளைந்து ஐயாவை சுற்றி நின்ற மக்களை அடித்து விரட்டினான்.
சரி.
அப்படியே அடித்து விரட்டி கொண்டு வந்த கயிற்றினால் ஐயாவின் உடம்பெல்லாம் கட்டி அவரை சிறைபிடித்து தன் கையிலே இருந்த துப்பாக்கியால் உடம்பில் இடித்து அவரை கீழே தள்ளி அவர் நீண்ட தலைமுடியை தாறுமாறாக ஆட்டினான்.
அப்படி அப்படி சரிதான்.
பல துன்பப்படுத்தினான். கவுடனானவன் பல துன்பப்படுத்தினான். சுசீந்திரத்திலே கலிநீச மன்னன் முன்பு நிறுத்தப்பட்டார்.
சரி.
ஐயாவை பரிசோதிக்க நினைத்த மன்னன் என்ன செய்கிறான் பாருங்க.
என்ன என்ன
கையிலே கிடந்தது மோதிரம்.
ஆமா,
அந்த மோதிரத்தை கைக்குள்ளே மறைத்து வைத்து விட்டு, இந்த கைக்குள்ள என்ன இருக்கிறது சொல் பார்க்கலாம் என்று ஐயாவிடத்திலே சொன்ன நேரத்துல, கேட்ட நேரத்தில் ஐயா என்ன சொல்லுவார் பாருங்க.
அப்படின்னு கேட்கிறார். ஆ
எல்லாம் படைத்த ஏகன் கிருபை அல்லாஹ் நினைத்தபடி ஆகும் என கூறினார்.
ஆமா,
இவன் ஏமாற்றுகிறான், இவனை விட்டு வைத்தால் நமக்கு ஆபத்து.
ஆ ஆ
வைகுண்டரை கொல்வதற்கு தனது படை தளபதியான சரடனிடம் அனுப்பினான்.
ஆ
அந்த சரடனோ ஸ்ரீமன் வைகுண்டருக்கு வஞ்சகமாக என்ன கொடுக்கிறான் பாருங்கள்.
என்ன என்ன கொடுக்கிறான்?
பாலில் 5 வகை விஷத்தை தான் எடுத்து பாலன்றி அருந்த கொடுத்தான்.
ஐயா
பாலன்றி அருந்த கொடுத்தார் சிவனே ஐயா. காலனையே காலாலோதைத்த கடவுள் அதை வாங்கி மகிழ்ச்சியோடு அதை வாங்கி குடித்தார்.
சிவனே,
மகிழ்ச்சியோடு வாங்கி குடித்தார் சிவனே ஐயா.
மகிழ்ச்சியோடு வாங்கி கொடுத்தார் சிவனே ஐயா.
ஸ்ரீமல் வைகுண்டரை சுண்ணாம்பு களவாயில் வைத்து நீட்டி பல கொடுமை செய்தார்.
சிவனே
நீட்டி பல கொடுமை செய்தான் ஐயோ சிவனே ஐயா. அடுக்கி வைத்த கட்டையிலே தீ மூட்டி வைத்து விட்டு ஐயாவை நடந்து வர சொன்னார்.
சிவனே,
ஐயாவை நடந்து வர சிவனே ஐயா.
ஐயாவும் நடந்து வர்ற சிவனே ஐயா.
எவ்வளவோ கொடுமை செய்தான்.
ஆமா.
பாலுல 5 வகை விஷத்தை கொடுத்தான் கலந்து பாலன்று ஐயாவுக்கு குடிக்க.
கலந்து குடிக்க கொடுக்கிறான்.
ஆமா, ஆனா அதையும் வாங்கி குடித்தார், எதுவுமே ஆகல.
குடிக்கிறார் குடிக்கிறார்.
அது மட்டுமல்ல, சுண்ணாம்பு களவாயிலே வைத்து நீற்றி பல கொடுமை செய்தான். அடுக்கி வைத்த கட்டையிலே தீயை மூட்டி வைத்து ஐயாவை நடந்து வரச் சொன்னான்.
நடந்து அடடா. அதுலயே ஐயாக்கு ஒன்று ஆகல.
எதுவுமே ஆகல.
பாக்குறா, எதுவும் ஆகல.
அது மட்டுமல்ல, ஒரு புலி இருக்கு பாருங்க, புலி எத்தனையோ நாட்கள் பட்டினியாக போட்டு ஐயாவை கடிக்க விடும்படியாக அவரை வைத்திருந்தார் பாருங்க.
புலி கூண்டுக பட்டினி வைக்கிறான்.
அந்த
கூண்டுல அடைச்சு வச்சிருக்கிறான். அந்த கூண்டுக்குள்ளால ஐயாவை தள்ளி விடுறான். கடிக்கட்டும், புலி கடிச்சு கொல்லட்டும் அப்படின்னு சொல்லி.
ஆமா, ஆனா அந்த புலி எதுவுமே செய்யல.
ஆனா புலி ஐயாவை பார்த்து அப்படியே அடிபணிந்து அப்படியே கூண்ட போல நிக்குது.
ஐயோ, அது அவர் கால் மாட்டுல அப்படியே விழுந்துட்டு பணிந்து விட்டது, தூங்கிட்டு.
காவலாளி என்ன செய்யறான் தெரியுமா? காவலுக்கு வச்சிருப்பான் பாத்தீங்களா ஈட்டி கம்பு, அதை எடுத்து குத்துறான்.
ஆமா,
அப்புறம் அந்த உடனே புலி என்ன செய்ய தெரியுமா?
குத்துன குத்துல மீறி எங்க வருகிறது?
அவன் வயிற்றுலே அவன் குத்திட்டு சாகுறான்.
எங்க அரச சபையில இருந்தான் ஒரு பிராமணன், அவன் அந்த ஈட்டிப்பட்டு இறந்து விட்டான்.
ஆமா, இறக்குறான்.
யாரு? மன்னனுக்கு சாஸ்திரம் சொல்லப்பட்டவன் பிராமணன். நினைக்கிறான் கலி மன்னன், ஐயையோ நம்முடைய ஆட்சியிலே இப்படி ஒரு கொடுமை நடந்து விட்டதே, ஒரு பிராமணனை கொன்றால் எத்தனையோ பாவத்திற்கு சமம் என்று சொல்வார்களே, என்ன செய்வது?
என்ன
இப்படி என்ன செய்கிறார் பாருங்கள்.
என்ன என்ன
நினைக்கின்றான் கலிநேசன், படை வீரர்களே, இவன் நிச்சயமாக மனிதராக இருக்க முடியாது.
முடியாது முடியாது.
அனைவரும் கூறுவது போல இவர் கலியுகத்தை முடிக்க வந்துள்ள கடவுளின் அவதாரமாகத்தான் இருக்க முடியும் என்று எண்ணினான்.
கடவுள் தான். ஆமையா.
சில நாட்கள் சென்ற பின்பு மன்னன் இந்த வைகுண்டரை என்ன செய்யலாம் என்று விசாரிக்கிறான். விசாரிக்கின்ற பொழுது துவாபரா யுகத்திலே ஆயர் கொடியிலே அவதரித்த ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அன்னமும் பாலும் அருந்த கொடுத்த துயர் கொடுத்த துயர் கோமான் ஒருவன் ஐயாவின் சிறப்பை எல்லாம் எடுத்துச் சொல்லுகின்றான்.
சரி.
மண்ணும் கை சீட்டும் ஒன்றை எழுதி மன்னனுக்கு அப்படியே ஒரு கைச்சீட்டு எழுதி அப்படியே எழுதி கொடுத்து அப்படியே சிறையில இருக்கிறவரை இனி வெளியே விடணும்.
விடணும். ஆகட்டும்.
விடுதலை செய்கின்றான்.
சரி.
கைச்சீட்டில் எழுதி கொடுக்கின்றான், வெளியே விடுகிறான்.
ஆமா.
உடனே வைகுண்டர் சொல்லுகின்றார், நீ போக சொன்னால் நான் போக வேண்டுமா?
என்ன என்ன? நான் போகணுமா? அதானே.
நான் நினைத்த நாள் வந்த பிறகுதான் நான் போவேன் என்று ஐயா சிறையிலே இருக்கின்றார்.
சரி.
விஞ்சையில் பெற்ற நாள் வந்த உடனே ஸ்ரீமன் வைகுண்டர் என்ன செய்கின்றார் பாருங்கள்.
என்ன செய்கிறார்?
தனது மக்களை பார்த்து என்ன சொல்வார் பாருங்கள். கண்ணு மக்கா பொல்னோ மக்கா,
ஏ பொன்னு மக்கா,
என் வார்த்தை எது கேட்டிடுவீ.
கண்ணு மக்கா பொண்ணு மக்கா
கண்ணு மக்கா பொண்ணு மக்கா
வார்த்தை எது கேட்டிடுவீர்.
வரவிருக்கும் வரவிருக்கும் மாசி மாதம்
மாசி மாதம்
19ஆம் தேதி அன்று ஓடு. இங்கிருந்து இங்கிருந்து கிளம்பி நாமல்
கிளம்பினாமல்
கிழக்கு நோக்கி போக வேணும்.
இங்கிருந்து கிளம்பினாமல்
கிளம்பினாமல்
மேற்கு நோக்கி போக வேண்டும்.
இதை கேட்டு இதை கேட்டு மனமகிழ்ந்து அங்கே மனமகிழ்ந்து அந்த சான்றோர் குல மக்கள் எல்லாம் ஐயா சொல்கிறாரு, எனது குழந்தைகளை வரவிருக்கும் மாசி மாதம் 19ஆம் தேதி என்று எல்லோரும் இங்கிருந்து கிழக்கு நோக்கி புறப்பட வேண்டும்.
மனமகிழ்ந்து மனமகிழ்ந்து அன்றி ஆகட்டும் ஆகட்டும்.
இதை கேட்டு மகிழ்ந்து சான்றோர் குலம் மக்கள் எல்லோரும் நமது துன்பம் தீர்ந்து விட்டது என்று ஐயாவை அழைத்து செல்ல ஒரு தொட்டில் போன்ற பல்லக்கை கட்டி அதில் ஐயாவை அமர வைத்து கிழக்கு நோக்கி புறப்பட்டு வருகின்றார்கள்.
சரி. ஆமாம் சரி. சரிதான்.
இப்படியான கொடுமை,
திருவனந்தபுரத்திலிருந்து புறப்பட்டு வர்றாங்க.
இப்படியாக பல கொடுமைகளை பண்டாரமாக வந்திருந்த ஸ்ரீமன் மகாவிஷ்ணுக்கு கலிநீசன் செய்ததினால் மகாவிஷ்ணுவிடம் முன்பு செய்து கொடுத்த சத்தியம் மீறப்பட்டது.
ஆமா.
அதனால் அவன் பெற்ற வரங்கள் அனைத்தும் இழந்து அவனாலே அவன் அழிந்தான். ஐயாவின் வேத நூல் அகிலத்திரட்டில் சொல்லப்படுகிறது. ஆனால் தாமரையூர் நற்பதியாகிய சாமித்தோப்பு பதியிலே ஐயா தன் மக்களை மேன்மையான தவ வலிமை பெற்றவர்களாக்கி எண்ணி துவையல் தவசை முடித்து வைத்தார்.
சரி.
சான்றோர் பிள்ளைகள் அனைவரும் ஸ்ரீமன் வைகுண்டரை போற்றி துதித்த பின் தன் ஊர்களுக்கு வருகின்றார்கள்.
அப்படி ஆமாமா.
கிளம்பி சென்றார்கள். ஊர் திரும்பி வந்த தவசிகளுக்கு ஐயா மிக பெரிய சிறப்பை கொடுத்தாராம்.
அப்படி
இப்படி ஸ்ரீமன் வைகுண்டர் எப்படிப்பட்ட சிறப்பை கொடுக்கின்றார் பாருங்கள்.
எப்படிப்பட்ட சிறப்பை கொடுக்கிறார்?
வீடு வாசல் மனை எல்லாமே அவர்கள் இழந்துதான் கடைசி ஐயாவின் பாதத்திலே நாமல் சாக வேண்டும் என்று வந்தார்கள்.
ஆமா.
அதுதான் துவையல் தவசு.
ஆனா அவர்களுக்கு போங்கன்னு ஐயா சொன்னாரு. உங்க தவசு முடிந்து விட்டதில்ல, உங்க வீட்டுக்கு போங்கன்னு சொன்னாரு.
ஆமா,
ஆனா மக்கள் கேட்கல.
கேட்கல.
ஏன் கேட்கல? நம்ம எல்லாம் வீடு மனை எல்லாமே வித்துட்டு தானே இங்க வந்தோம், நம்ம இனி எங்க போய் குடியேறது, அதை நினைச்சு தான் அங்கே இருந்தார்கள்.
ஆ ஆ ஓஹோ,
ஆனா நிறைய சிறப்புகளை ஐயா உருவாக்கி கொடுத்தார் இந்த சான்றோர்குல மக்களுக்கு.
சரி சரி.
இப்படி இருக்கின்ற பொழுது சப்த கன்னியரை கன்னியரை
கன்னியரை
ஸ்ரீமன் வைகுண்டரோ வைகுண்டரோ
சப்த கன்னியரை கன்னியரை
நீயரை
வைகுண்டர் வைகுண்டரு வைகுண்டரு
திரு கல்யாணம் செய்யவென்று பண்டாரமாய் வாராரே. காவி உடை உடுத்தி சுரக்காய் கூடெடுத்து
காவி உடை உடுத்தி சிறப்பாய் நடை நடத்தி
உச்சி கொண்டை போட்டு உத்ராட்ச மாலை அணிந்து கையிலே மாத்திரை கோல் மருகையில் பிரம்பெடுத்தார்.
கையிலே மாத்திரை கோல் மருகையிலே பெரம்பெடுத்தா
துளசி மணி மாலை போட்டு மாலை போட்டு மணக்கோலம் பூண்டு வாரார்.
மாலை போட்டு.
சப்த மாதர்களை அழைத்து அவர்களை பண்டார கோலம் கொண்டு திருமணம் முடித்தார்.
சரி சரி.
திருமணம் முடித்த கையோடு அவர்கள் பெற்ற குழந்தைகளை பிள்ளைகளை கையிலே கொடுத்தார்.
ஆமாம்.
சப்த மாதர்களை மணமுடித்து வாழ்ந்த இடம்தான் தொட்டிலம்பதி.
சரி.
அதன் பிறகு ஸ்ரீமன் மகாவிஷ்ணு அன்னை சீதாலட்சுமியை இகனை திருக்கல்யாணம் புரிந்து அன்னையோடு இருந்தார்.
அப்படி
அப்படி இருக்கும்போது கைலாசமலையிலே என்னாகிறது பாருங்கள்.
என்ன ஆகுது?
ஆதிசிவன் இடமதிலே இடமதிலே
அந்த இடமதிலே
ரோமரிஷி முனிவன் வந்து முனிவன் வந்து
ஆதிசிவன் இடமதிலே இடமதிலே
இடமதிலே
ரோமரிஷி முனிவன் வந்து முனிவன் வந்து
கலிய போது என்று ஆதிசேவன் இடத்தில் கேட்க ரோமரிசி முனிவனிடம் ஆதிசேவன் சொல்லுவாரா? அனைத்து தேவியரை மாய திருக்கல்யாணம் தானும் செய்து வையகோ அறியும்படி அறியும்படி
அறியும்படி
ஒரு தலத்தில் வாழுநீரோ வாழுநீரோ. கைலாசமலையிலே ரோம ரிஷி வந்து சிவனிடத்துல கேட்கிறாரு, சுவாமி கலியனுக்கு எப்போது அழிவு வரும் என்று இறைவனிடம் கேட்க சிவபெருமான் சொல்லுகின்றார், அனைத்து தெய்வ தேவியர்களையும் வையகம் அறிய ஒருவர் மாய திருக்கல்யாணம் செய்து ஒரு தலத்தில் வாழும் போது அந்த கலியன் அழிவான்.
என்னையா? சரி, என்ன சொல்லுவார்? அழிவான்.
அதற்கு ரோமரிஷி கேட்கின்றார், அவர்களை மணக்கப் போவது யார் என்று கேட்க பகவான் சொல்லுவார், பொல்லாத கலியளிக்க நல்லோரை தேர்ந்தெடுக்க அவதாரம் எடுக்க உள்ள ஸ்ரீமன் மகாவிஷ்ணுவே தான்.
என்ன?
ஸ்ரீமன் வைகுண்டராக அவதரிப்பதால் நாங்கள் எல்லோரும் அவருக்குள்ளாகுவோம். அப்போது நாங்கள் ஒரு பொருளாய் இருப்பதினால் திருமடந்தை யாவரையும் திருமணம் செய்வார் வைகுண்டரே என்றார்.
ஆமா, சரி,
கலியை அழித்திடும் காலம் வந்துவிட்டதால் ஸ்ரீமன் மகாவிஷ்ணு தேவி பகவதி உமையவள் பார்வதி மண்டை காட்டால் எனப்படும் சரஸ்வதி தேவி
ஆமா. இப்படி 7 சக்திமார்களையும்
வள்ளி தெய்வ யானை அனைத்து தேவியர்களையும் கலி முடிக்கும் முன்பே கலியுகத்தோர் முன்பே திருக்கல்யாணம் புரிந்திட வேண்டும். கலி முடிக்கிறதுக்கு முன்னே கலியுகத்தோர் முன்பதாக திருமணம் முடிக்க வேண்டும்.
முடிக்கணும் முடிக்கணும்.
அப்பந்தான் அவன் அழிவான் கலியன். மூலகுண்டபதி என்ற
சரி,
அம்பலபதியிலே எந்த எந்த நாமங்களில் தெய்வங்கள் அழைக்கப்பட்டதோ அந்த வேஷம் எடுத்து பெண் தெய்வங்களை திருக்கல்யாணம் புரிவார்.
சரி, எப்படி எப்படி?
அது எப்படி தெரியுமா? சிவனாக இருந்து அன்னை இருந்து அன்னை இருந்து அன்னை
சிவனாக இருந்து அன்னை,
பகவதியை மணமுடிப்பார் மணமுடிப்பார் மணமுடிப்பார்.
சிவனாக இருந்து அன்னை, இருந்து அன்னை, இருந்து அன்னை,
இருந்து அன்னை இருந்து அன்னை
பகவதியை மணமுடிப்பார் மணமுடிப்பார் மணமுடிப்பார்.
பிரம்மதேவனாக வந்து மண்டகட்டாளை மணம் முடிப்பான்.
முருகனாக வந்து நின்று வள்ளி தெய்வ யானை மணமுடிப்பார். ஏக பரம்பொருள் உலகத்திற்கு எடுத்துச் சொன்னார். ஏக பரம்பொருள் என்பதையும் என்பதையும் என்பதையும்
என்பதையும் என்பதையும்
ஐயா உலகத்திற்கு எடுத்துச் சொல்வார், எடுத்துச் சொல்வார், எடுத்துச் சொல்வார். சிவனாக இருந்து அன்னை பகவதியை மணமுடித்தார்.
ஆமாம்,
பிரம்மதேவனாக வந்து மண்டை காட்டாளை மணமுடித்தார்.
முருகனாக இருந்து வள்ளி தெய்வானையை மணம் முடித்தார்.
ஏக பரம்பொருள் என்பதையும் உலகத்திற்கே எடுத்து சொன்னார் எங்கள் ஐயா.
ஆமா,
மாய திருக்கல்யாணம் முடித்து அம்மைமார்களுடன் விருந்து உண்ட இடம்தான் அது. எங்க இருக்கிறது பாருங்க, தென் தாமரைக்குளம்.
சரி சரி.
தென் தாமரைக்குளம் பதி.
தென் தாமரை குளம்பதி, தாமரைபதி.
அது மட்டுமல்ல, திருமடந்து என்னும் பெண்ணை திருக்கல்யாணம் முடிக்க சூரங்குடிக்கு போயிருக்கார்.
ஆ ஆ ஓஹோ, ஆ
அங்க அவரு போனாதான் இவனு கல்யாணம் முடியல.
முடியல.
சூரங்குடியிலே வந்து மக்களோடு திருமணம் முடித்து வரும் வழியிலே தேவர்கள் பூமாரி பொழிந்த இடம், அந்த பூ விழுந்த இடம் தான் பூப்பதி.
சரி, பூபதி.
ஆமா, ஸ்ரீமன் வைகுண்டர் அப்படியே என்ன செய்கிறார் பாருங்கள்.
சரி, என்ன?
அழிந்து இதுவரை நடந்த 7 யுகக்கணக்கையும் கலியனிடம் கேட்டு அதற்கான தீர்ப்பு கொடுத்து கொடுத்த வரங்களையும் பறித்து அவனை நரகத்திலே தள்ளி அந்த நரக வாசலையும் அடைத்து விட்டார்.
சரி, அப்படி
நல்லவர்களை அழைத்து நிறைய வரங்கள் கொடுக்க வேண்டுமே என்று எங்கள் ஐயா என்ன செய்வார் பாருங்கள்.
என்று என்ன செய்கிறார்?
நல்ல மக்களையும் மக்களையும் வரவழைத்து வரம் கொடுப்பார்.
வரம் கொடுத்தார்,
கடலை வரவழைத்து பூமியை சுத்தம் செய்தார்.
வரவழைத்து சுத்தம் செய்தார்.
14 லோகத்தில் உள்ள மக்கள்
உள்ள மக்கள்
எல்லோரும் பார்க்கும்படி சாதி 18 உயர்வு தாழ்வு இல்லாமல்
சாதி 18 உயர்வு தாழ்வு இல்லாமல்
ஐயா எல்லா மக்களையும் ஓர் குடைக்குள் அரசு செய்ய துவாரகா பதியதையும் மீண்டும் உதிக்க செய்தார்.
துவாரகா பதியதையும் மீண்டும் உதிக்க செய்தார்.
தர்மத்தை நிலைநாட்டி, தர்மத்தை நிலைநாட்டி அதர்மத்தை அழியச் செய்தார். வைகுண்ட மாமணி எங்களையா என்ற பெயர் எடுத்தவரா.
வைகுண்ட மாமணி என்ற பெயர் எடுத்தவரா.
கலியுக அவதாரம் முடித்து தேவர்கள் உகப்பாட்டு பாடி வர கண்ணுமக்கா பொன்னுமக்கா, கண்ணுமக்கா பொன்னுமக்கா, மீண்டும் உங்களை காண வருவேன் மக்கா.
கண்ணமக்கா பொண்ணு மக்கா, என் கண்ணமக்கா பொண்ணு மக்கா, உங்களை காண வருவேன் மக்கா.
தேவலோக விமானமேறி எங்களையா வைகுண்டர் வந்து அமர்ந்தாரே.